இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
வாஸ்து பூஜையுடன் துவங்கியது மதுரை எய்ம்ஸ் பணிகள். மதுரை தோப்பூரில் இருநூற்று இருபத்தோரு ஏக்கரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கு மத்திய அரசு இரண்டாயிரத்து பதினெட்டு டிசம்பரில் ஒப்புதல் அளித்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரியில் பிரதமர் மோடி ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டினார். மொத்த தொகையில் எண்பத்தி இரண்டு சதவீதம் ஜெய்கா நிறுவனம் கடனாக தருவதாகவும் மீதி தொகையை மத்திய அரசு வழங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டது. மருத்துவமனைக்கான சுற்றுச்சுவர் பணி ஏற்கனவே முடிந்துள்ளது. இந்த சூழலில் மதுரை எய்ம்ஸின் டெண்டர் எடுத்துள்ள எல் அண்ட் டி நிறுவனம் இன்று வாஸ்து பூஜையுடன் கட்டுமான பணிகளை துவக்கியுள்ளது. எல் அண்ட் டி நிறுவன ஊழியர்கள் மட்டுமே இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். பத்து தளங்களுடன் எண்ணூற்று எழுபது படுக்கை வசதிகளுடன் மதுரை எய்ம்ஸ் அமையவுள்ளது. முப்பத்து மூன்று மாதங்களுக்குள் ஒட்டுமொத்த கட்டுமான பணிகளை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் மாணவர்களுக்கான வகுப்பறை, பரிசோதனை கூடம் உட்பட முதல்கட்ட பணிகள் முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் பணிகள் துவங்கும். இரண்டு ஆண்டுக்குள் முடியும் என மதுரை வந்த மத்திய சுகாதார அமைச்சர் ஏற்கனவே கூறியிருந்தார். கோவிட் மற்றும் ஜப்பான் நிறுவன ஒப்பந்தத்தால் காலதாமதமானது. மதுரை எய்ம்ஸ் இரண்டு அம்சங்களை உள்ளடக்கியது. ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இயங்கி வருகிறது. இப்போது மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிக்கான கட்டுமான பணிகள் துவங்கியதால் விரைவில் பணிகள் முடியும் என பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் கூறியுள்ளார்.
ஜாஃபர் சாதிக் தம்பி சலீம் விசிகாவிலிருந்து நீக்கம். உணவுப் பொருட்களில் விலை உயர்ந்த போதைப் பொருட்களை மறைத்து வெளிநாடுகளுக்கு கடத்தியது தொடர்பாக தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கடந்த மாதம் டெல்லியில் கைது செய்யப்பட்டனர். மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணை நடத்தினர். அதில் கடந்த மூன்றாண்டில் மட்டும் ரூபாய் இரண்டாயிரம் கோடிக்கு சுமார் மூன்று ஆயிரத்து ஐநூறு கிலோ போதைப் பொருட்கள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டிருப்பது தெரிந்தது. இந்த கடத்தலின் பின்னணியில் சினிமா தயாரிப்பாளரும் சென்னை மாவட்ட திமுக அயலக அணி முன்னாள் துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் இருந்தது தெரியவந்தது. அவரது சகோதரர்கள் முகமது சலீம், மொய்தீன் உள்ளிட்டோருக்கும் இந்த கடத்தலில் தொடர்பு இருப்பதை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ஜாஃபர் சாதிக் மற்றும் சலீம் ஆகியோரை விசாரிக்க மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் முடிவு செய்திருந்தனர். அதற்குள் இருவரும் தலைமறைவாயினர். இந்த நிலையில் ஜாஃபர் சாதிக்கை திமுகவிலிருந்து நீக்கிவிட்டதாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்தார். தம்பி முகமது சலீம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் பொறுப்பில் இருந்தார். இந்த விவகாரம் பெரும் அரசியல் பிரச்சினையாக மாறிவரும் நிலையில் சலீமை அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்குவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிவித்தது. இத்தகவலை அக்கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு மாநில செயலாளர் தேவராஜ் தெரிவித்தார். ஜாஃபர் சாதிக் மற்றும் முகமது சலீம் வெளிநாடுகளுக்கு தப்பியோடி இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் அவர்களை தேடும் பணி நடக்கிறது.
சென்னை ராமநாதபுரத்தில் என் ஐ ஏ களமிறங்கிய காரணம் என்ன? சென்னை மற்றும் ராமநாதபுரத்தில் என் ஐ ஏ அதிகாரிகள் காலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர்.
பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபேயில் நடந்த குண்டுவெடிப்பு மற்றும் தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் தொடர்பாக இந்த சோதனை நடக்கிறது. சென்னை மண்ணடி, முத்தையால்பேட்டை, பிடாரியார் கோயில் தெரு உள்ளிட்ட இடங்களில் ஐந்து அதிகாரிகள் கொண்ட குழுவினர் சோதனை நடத்தி வருகின்றனர். இதேபோல் ராமநாதபுரம் கீழக்கரையில் பத்து பேர் கொண்ட என் ஐ ஏ குழுவினர் இரண்டு கார்களில் வந்து சோதனை செய்து வருகின்றனர். கீழக்கரை பருத்திக்கார தெருவில் உள்ள சம்சுதீன் மற்றும் அவரது குடும்பத்தாரிடம் விசாரணை நடக்கிறது. அதிக அளவு ஹவாலா பண பரிவர்த்தனை செய்ததின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. பல்வேறு இயக்கங்களுக்கு இவர்களின் வங்கி கணக்கிலிருந்து பண பரிவர்த்தனை செய்ததாக முதல்கட்ட தகவல் வெளிவந்துள்ளது. சம்சுதீனின் இரண்டு மகன்களின் வீடுகளிலும் தனித்தனியாக என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர்.
தூத்துக்குடியில் போட்டியிட கனிமொழி விருப்ப மனு. லோக்சபா தேர்தல் பணிகளில் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. திமுகவில் கடந்த ஒன்றாம் தேதி முதல் விருப்ப மனு வழங்கப்பட்டு வருகிறது. தேர்தலில் போட்டியிட விரும்புவோர் ஏழாம் தேதிக்குள் விருப்ப மனு அளிக்கலாம் என கட்சித் தலைமை அறிவித்தது. அதன்படி ஏராளமான திமுகவினர் அறிவாலயத்தில் விருப்ப மனு அளித்து வருகின்றனர். தூத்துக்குடி லோக்சபா தொகுதியில் கனிமொழி போட்டியிட பல நிர்வாகிகள் விருப்ப மனு அளித்தனர். இன்று கனிமொழியும் தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் போட்டியிட விருப்ப மனு வழங்கினார்.
ஸ்ரீபெரும்புதூரில் நிற்கிறாரா ராகுல்? காங்கிரஸ் தலைவர் அடித்த பல்டி. ஸ்ரீபெரும்புதூர் லோக்சபா தொகுதி இம்முறை டி ஆர் பாலுவுக்கே என்ற தகவல் உறுதியாகிவிட்டது. இந்த சூழலில் காங்கிரஸ் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட ஓட்டுச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் ராகுல் போட்டியிட வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். தாம்பரத்தில் ஞாயிறன்று நடந்த அக்கட்சி கூட்டத்திலும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இதை உறுதி செய்துள்ளார். கடந்த முறை ராகுல் கேரளா வயநாட்டில் நின்று வெற்றி பெற்றார். இம்முறை அவரது தந்தை ஆன்மா இருக்கும் இடமான ஸ்ரீபெரும்புதூரில் போட்டியிட வேண்டுமென காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட கட்சியினர் தீர்மானம் கொண்டு வந்துள்ளனர். இதை ராகுல் பரிசீலிப்பார். ராகுல் நிற்பதாக முடிவு செய்துவிட்டால் திமுகவே வரவேற்கும் என செல்வ பெருந்தகை பேசினார். நேற்று நெல்லை நிகழ்ச்சிக்காக தூத்துக்குடி ஏர்போர்ட் வந்த போதும் இதே கருத்தை கூறினார்.
ரொம்ப நாளமாகவே காங்கிரஸ் அதிமுக கூட்டணி இருக்கணும்னு அவருடைய விருப்பம். ஒவ்வொருத்தரும் ஜனநாயக நாட்டில் அவருடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம், அவரவருக்கு அந்த தார்மீக உரிமை உண்டு. அதே நேரத்தில் ஒன்று பார்க்க வேண்டும், நாங்கள் ஐந்தாவது தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து இதை வெற்றி கூட்டணியாக அமைத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பிறகு உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தல், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல், ஒம்பது மாவட்டங்களில் நடைபெறாத இருந்த உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தல், இப்பொழுது ஐந்தாவது தேர்தல். நான்கு தேர்தலிலும் வெற்றி பெற்ற ஒரு கூட்டணி இப்பொழுது இந்தியா கூட்டணியாக மலர்ந்திருக்கிறது. நாங்கள் எங்களுடைய உறவு திராவிட முன்னேற்ற கழகத்துடன் மிகவும் நம்பிக்கையான உறவாக இருக்கிறது. எங்களை ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் குறைத்து மதிப்பிட மாட்டார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி.
அதாவது தமிழ கடந்த தேர்தலோட கூடுதல் சீட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ராகுல் காந்தி சார், ராகுல் காந்தி சார் தமிழ்நாட்டில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
நேற்று காஞ்சிபுரம் மாவட்ட காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அந்த மாவட்ட நிர்வாகிகளாம் ஒருங்கிணைந்து அங்கே திருப்பெரும்புதூரில் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் நினைவு இல்லம் இருக்கிறது, அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார், அவருடைய ஆத்மா இருக்கிறது. ஆகையால் ஒரு சென்டிமெண்ட்டாக திருப்பெரும்புதூரில் தலைவர் ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவித்து தீர்மானமாக போட்டிருக்கிறார்கள்.
சில நாட்களுக்கு முன் ஒரு கூட்டத்தில் பேசிய செல்வ பெருந்தகை டி ஆர் பாலுவை அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என சூசகமாக பேசியிருந்தார்.
இன்னும் இரண்டு மாதத்தில் திருவிழா வரவிருக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் திருவிழா. அந்த திருவிழாவில கின்னஸ் சாதனை படைப்பது போல், கின்னஸ் ரெக்கார்டில் இடம்பெறுவது போல் திருப்பெரும்புதூர் தொகுதி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் டிஆர்பி அவர்கள் வெற்றி பெற்றார் என்ற செய்தியை நாம் இந்த நாட்டிற்கு சொல்ல வேண்டும்.
இப்போது ராகுலை நிற்க வைக்க விரும்புவதாக திடீர் பல்டி அடித்துள்ளார்.
செருப்பு கொடுத்தாலும் போட்டியிடுவேன். நாம் தமிழர் கட்சியின் கரும்பு விவசாய சின்னம் தனக்கு அளிக்கப்படாததை எதிர்த்து டில்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார் சீமான். பொது சின்னத்துக்கு அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் உரிமை கொண்டாட முடியாது என தேர்தல் கமிஷன் கூறியதால் மனுவை தள்ளுபடி செய்தது கோர்ட். குறிப்பிட்ட காலத்திற்குள் நாம் தமிழர் கட்சி சின்னம் கேட்டு விண்ணப்பிக்காததால் அச்சின்னம் கர்நாடக கட்சிக்கு கொடுக்கப்பட்டுவிட்டது. வெள்ள நிவாரணப் பணியில் ஈடுபட்டிருந்தேன் என சீமான் சொல்லும் விளக்கத்தை தேர்தல் கமிஷன் ஏற்க மறுத்தது. தன் தவறை மறைத்து அடுத்தவர் மீது பழி போடுகிறார் என சீமானை விமர்சித்துள்ளார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. இந்த சூழலில் சீமான் நேற்று கரும்பு விவசாய சின்னம் பெறுவதற்காக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவை சந்தித்து பேசினார்.
இந்த சிக்கலை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம அவர் நம்மளை மாதிரி அவரும் ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி தான். அவர் ரொம்ப இருபத்தி மூணில் போட்டிகிட்ருக்கார். அவர் எழுபத்தி ஒரு வாக்கு வாங்கியிருக்கார் ரெண்டு தொகுதியில் போட்டிட்டு, அவ்வளோதான் அது. அவர் அவர் திடீர்னு அவர் கர்நாடகாவில் ஒரு சின்னம் வாங்கியிருக்கிறாரு, எரிகாட்டுக்குள்ள கேஸ் சிலிண்டரு. ஆந்திராவுக்கு ஒரு சின்னம் வாங்கியிருக்கிறாரு, ஸ்டவ், அது எரி இதாக கேஸ் ஸ்டவ் வாங்கியிருக்காரு. அதுபோக பதினோரு மாநிலத்துக்கு ஒரு சின்னம் வாங்கியிருக்காரு. இது அவரே சொல்கிறாரு, நான் கேட்கல, அவங்களாம் கொடுத்தாங்கன்னு தான் சொல்கிறாரு. இது குரல் வழியே இருக்குது. அதில் தமிழ்நாடு புதுச்சேரி சேர்த்து அவங்க பதினோரு மாநிலத்துக்கு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் ஆறு தேர்தல் போட்டிகிட்ருக்கேன். உள்ளாட்சி, அதுபோக இடைத்தேர்தல், மூணு இடைத்தேர்தல், உள்ளாட்சியில் ரெண்டு கட்டம், அதுபோக இது சட்டமன்றம் பர நாடாளுமன்றம் நின்றுருக்கேன். ஏழு விழுக்காடு. இப்போ இருக்கிறதுலே தனித்துவ இண்டிவிஜுவல் பார்ட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக அதிமுகவுக்கு அப்புறம் நான் தான். இது கன்சிடரே பண்ணாமல் முதல்ல மனு கொடுத்தாருன்றாங்க. முதல்ல மனு கொடுத்தது நான் ஏற்கிறேன். அந்த நேரம் நான் கொஞ்சம் பின்னாடி போய் கொடுத்தேன். காரணம் எனக்கு இருக்குதுன்ட்டு அவங்க கொடுத்த கால அளவுக்குள்ளே தான் நானும் கொண்டு கொடுத்தேன். அப்போ நான் வெள்ள சேதத்துக்கு தூத்துக்குடி இங்கே வேலை செஞ்சிருந்தனால கொண்டு கொடுத்தோம். ஆனாலும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நான் கொடுத்து இருக்கும்போது இதை வெளி வந்துடுது. வெளி வர்றது எப்படி எனக்கு தெரியுதுன்னா, அண்ணன் கமலஹாசனுடைய டார்ச் அவருக்கு ஒதுக்கி இருக்குன்னா அவர் வெளியிடும்போது இந்த இதுவும் வந்துடுது. அப்புறம் பார்த்தா இவங்க போய் கேட்டால் அதுக்கு உரிய பதில் சொல்லவே இல்லை. அவர் இப்போ வந்து நீதிமன்றத்தில் முதல்ல வந்துட்டாருன்றாங்க. முதல்ல வந்தால் அவர் மனுவையும் வாங்கி வைக்கணும், என் மனுவையும் வாங்கி கொடுக்கணும். இவங்க கொடுத்துருக்கிற கால அளவுக்குள்ளே எத்தனை மனு வந்திருக்குது இந்த சின்னத்தை கேட்டுன்னு பார்த்து அதில் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் ஒதுக்கி இருக்கணும். இதுதான் அறம், இதுதான் சரி. தேர்தல் நடக்கும்போது அந்த நேரத்தில் எல்லாத்தையும் மறைக்கிறீங்க, சின்னங்களை எல்லாம் மறைக்கிறீங்க, கை சின்னத்தை கொடுத்துருக்கீங்க. வாக்கு செலுத்திட்டு ம கையாட்டிட்டு போகிறாரு, கையை என்னை வெட்டி விட்டுருவீங்களா எப்படி? ரைசிங் சன் ஒருத்தருக்கு இருக்குது, உதய சூரியன் ஒருத்தருக்கு இருக்குது. எவ்ரிடே ஃபைன் மார்னிங் அப்படி வந்துக்கிட்டே இருக்குது, காலைல காலைல ரைஸ் ஆகுது. அப்போ அதை எப்படி மறைப்பீங்க? பெரிய சமுக்கால கம்பளத்தை போட்டு மறைச்சி விட்டுருவீங்களா, இல்லை மேகத்தை அனுப்பி மறைப்பீங்களா? அப்போ நீங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். பிளேட்டு கத்தி, குண்டூசி, இது இது ஸ்டாப்லர் பின், இதெல்லாம் ஒரு சின்னம்னு கொண்டு வந்தால் எப்படி? அது நீங்கள் வென்றவங்கெல்லாம் பெரிய இதாக வச்சுக்கிறீங்க அப்படின்னு எனக்கு புதுசாக வருதா? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசாக கொடுத்துரு கேட்டால் அப்புறம் மறுபடியும் மறுபேச்சு பேசுங்களா? அமெரிக்கா மாதிரி எண்ணு முறைக்கு வந்துருங்க, எனக்கு நூற்றி நாற்பது, அவருக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்று, அவருக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படி வந்தால் பிரச்சனை இல்லைல்ல. ஒவ்வொரு தேர்தலுக்கு ஒரு நம்பருங்க, ஒரு எண்ணுங்க. எழுபத்தஞ்சு வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம், அறுபத்தஞ்சு வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம். நீங்கள் அரசு நலத்திட்டத்துலேயும் அதை போட்டுறீங்க, உதயசூரியனை போட்டுறீங்க, ரெட்டலையை போட்டுறீங்க. நாங்கள் எங்கே போய் போடுறது? நீ எட்டு விழுக்காடு தொட்டிருக்கணுங்கிறீங்க, ஏழு தொட்டவன் எட்டை தொடுறதுக்குள்ள குறவழி எடுத்துடுறீங்களே சின்னத்தை, அப்புறம் கிட்ட தொடுறது மறுபடியும் நான் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கணும். இதுதான் இது ஜனநாயகமாக இல்லை, ஜனநாயகமாக இல்லை, எல்லாருக்கும் ஒன்றா இல்லை. அப்புறம் எப்படி ஏதாவது பு புதிதாக வர்றவங்கெல்லாம் வரக்கூடாது. நீங்கள்லாம் எதுக்கு உங்களெல்லாம் யார் கட்சி ஆரம்பிக்க சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? அப்புறம் ஊழலை ஒழிக்கணுங்கிறீங்க, லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறீங்க, அது நீங்களே தான் சொல்றீங்க. ஊழல் யார் செய்கிறீங்களோ, யார் லஞ்சம் பெறுறீங்களோ, நீங்களே தான் ஊழலை ஒழிக்கணுன்றீங்க, நீங்களே தான் லஞ்சத்தை ஒழிக்கணுன்றீங்க. எப்படி ஒழியும்? அதனால தான் இந்த சண்டை. அது கடைசிக்கு என்ன சின்ன வருதோ களைக்கொட்டை மண்வெட்டி எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போக வேண்டியது, அவ்வளோதான். அதில் ஒன்றும் இல்லை. விளக்க மாதிரி வச்சுக்கிட்டு கெஜ்ரிவால் செய்யலையா, நான் செருப்பை கொடுத்தா கூட போய் செய்வேன், எனக்கு ஒன்றும் இல்லை. அது அதான் இருக்குது அதில்.
தமிழக அரசு திரைப்பட விருதுகள் சிறந்த படம் தனி ஒருவன். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கான தமிழக அரசின் திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தனி ஒருவன் சிறந்த படமாகும். இறுதிச் சுற்று படத்திற்காக மாதவன் சிறந்த நடிகருக்கான விருதை பெறுகிறார். விருதுகள் வழங்கும் விழா டி என் ராஜரத்தினம் கலையரங்கில் நாளை நடைபெறவுள்ளது. தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் விருதுகளை வழங்குகிறார். திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் பரிசு பெறும் சிறந்த திரைப்படங்கள், நடிகர், நடிகையர், தொழில்நுட்ப கலைஞர்கள் விவரம். சிறந்த படம் தனி ஒருவன். சிறந்த நடிகர் ஆர் மாதவன் இறுதிச் சுற்று. சிறந்த நடிகை ஜோதிகா முப்பத்தாறு வயதினிலே. சிறந்த வில்லன் நடிகர் அரவிந்த் சாமி தனி ஒருவன்.
சிறந்த நகைச்சுவை நடிகர் சிங்கம்புலி அஞ்சுக்கு ஒன்று. சிறந்த நகைச்சுவை நடிகை தேவதர்ஷினி திருட்டு கல்யாணம் முப்பத்தாறு வயதினிலே. சிறந்த குணச்சித்திர நடிகர் தலைவாசல் விஜய் அபூர்வ மகான். சிறந்த குணச்சித்திர நடிகை கௌதமி பாபநாசம். சிறந்த இயக்குனர் சுதா கொங்கரா இறுதிச் சுற்று. சிறந்த கதையாசிரியர் மோகன் ராஜா தனி ஒருவன். சிறந்த பாடலாசிரியர் விவேக் முப்பத்தாறு வயதினிலே. சிறந்த பின்னணி பாடகர் கானா பாலா வை ராஜா வை. சிறந்த பின்னணி பாடகி கல்பனா ராகவேந்தர் முப்பத்தாறு வயதினிலே. சிறந்த ஒளிப்பதிவாளர் ராம்ஜி தனி ஒருவன் உட்பட பல்வேறு தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் விருதுகள் வழங்கப்படுகிறது. கருணாநிதி அருங்காட்சியகம் நாளை முதல் பார்வையிடலாம். சென்னை மெரினா கடற்கரையில் கருணாநிதி நினைவிடம் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அங்கு கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்றை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் நினைவிட வளாகத்தில் நிலவறையில் நவீன தொழில்நுட்பங்களுடன் கலைஞர் உலகம் என்ற அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் நாளை முதல் பார்வையிட அனுமதிக்கப்படுகிறது. W W W dot Kalaignar Ulagam dot O R G என்ற இணையதளம் மூலம் பதிவு செய்து அனுமதி சீட்டை டவுன்லோட் செய்ய வேண்டும். கட்டணம் இல்லை. ஒருவர் ஒரு மொபைல் போன் எண் வழியாக அதிகபட்சமாக ஐந்து அனுமதி சீட்டுகளை பெறலாம். காலை ஒன்பது முதல் இரவு எட்டு வரை ஆறு காட்சிகளாக நடக்கும். பொதுமக்கள் தங்களுக்கு வசதியான காட்சி நேரத்தை தேர்வு செய்து முன்கூட்டியே அனுமதி சீட்டை பெற்றுக்கொள்ளலாம்.